சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் உள்ள ஸ்ரீ சேவுகமூர்த்தி மெட்ரிக் பள்ளியில் பள்ளி மாணவர்களிடையே மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக ரமலான் பண்டிகை கொண்டாடப்பட்டது. தமிழகத்தில் உள்ள அனைத்து தனியார் பள்ளி கல்லூரிகளில் தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகை கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சிங்கம்புணரியில் உள்ள ஸ்ரீ சேவுகமூர்த்தி மெட்ரிக் பள்ளியில் மாணவர்களிடையே மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக ரமலான் பண்டிகையை முன்னிட்டு பள்ளியில் மெக்கா மதினா போன்ற படங்கள் முன் குர்ஆன் வைக்கப்பட்டு அங்கு பேரீச்சம்பழம், திராட்சை, ஆப்பிள், சர்க்கரை, மாதுளை, ஆரஞ்சு போன்ற பழச்சுளைகள் வைக்கப்பட்டு இருந்தன. சிறப்பு விருந்தினராக சிங்கம்புணரி பெரிய பள்ளிவாசல் ஹஜரத் அனிபாவை வரவழைத்து பாத்திகா சிறப்பு துவா ஓதி ரமலான் பண்டிகையை விமர்சையாக கொண்டாடினர். இவ்விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் செந்தில்குமார் தலைமை வழங்கினார். தமிழ் ஆசிரியர் பாலமுருகன் அனைவரையும் வரவேற்று பேசினார். பள்ளியின் செயலாளர் ஆர். சந்திரசேகர் விழாவை வாழ்த்தி பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஜமாத் தலைவர் ராஜா முகமது மற்றும் ஹனீஃபா ஹஜரத் கலந்து கொண்டு ரம்ஜான் பற்றிய கருத்துரைகளை எடுத்துரைத்தனர். பள்ளியின் முதல்வர் எஸ். கௌரி சாலமன் நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்தார். ஆங்கில ஆசிரியை மீனா அமுலரசு நன்றி கூறினார். ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم رب اغفر لنا وارحمنا واجبرنا واهدنا وارزقنا. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة واجعلنا للمتقين إماما. اللهم اعتقنا من النار وأدخل الجنة يا رب العالمين. اللهم رب اشرح ربي زدني علما فضلا كاملا مكملا برحمتك يا أرحم الراحمين. اللهم ربنا لا تسلط علينا من لم يرحمنا ولا يخاف. نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا. الله எங்களுடைய அனைவருடைய பாவங்களை மன்னித்து தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், சகோதரர்கள், சகோதர சமுதாயத்தை சார்ந்த நண்பர்களுடைய அனைவருடைய பாவங்களை மன்னித்து தருவாயாக. கிருபையாளனே, அர்ஹமுர் ராஹிமீனே, யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னித்து தருவாயாக. கிருபையாளனே, அர்ஹமுர் ராஹிமீன். ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله على
القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر.
Worldwide as a time of fasting, reflection, and community, culminating in the celebration of Eid al-Fitr.
மாதமாகும். இந்த நோன்பு இஸ்லாமியத்தின் 5 தூண்களில் ஒன்றாகும். மேலும் ஆண்டுக்கு ஒரு முறை கடைபிடிக்கப்படுகிறது. பிறை காட்சியின்படி ரமலான் பண்டிகையை நம் பள்ளியில் கொண்டாடி கொண்டிருக்கும் இவ்வேளையில் வருகை புரிந்துள்ள மௌலானா ஹனீஃபா அவர்களையும் ஜமாத் தலைவர் அவர்களையும் மற்றும் பள்ளி நிர்வாகத்தினரையும் பள்ளி முதல்வர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களையும்
Wherever we are, we have to spread our love as a honor. So I would like to invite our management people,
போன்ற மதக்குருவார்களையும் ஜமாத் தலைவர்களை கூப்பிட்டு கண்ணியமாக நடக்கின்ற அந்த நிகழ்வு எங்க என்ன செஞ்சது நீ மறந்து விட்டுருச்சு. நம்ம இறைவன், நம்மளை படைத்த இறைவன் இந்த சமுதாயத்துக்கு சொல்லக்கூடிய ரெண்டு விஷயத்தை இந்த ரமலான் மூலமாக நம்ம கற்றுக் கொடுக்குறாங்க. ஒன்று விஷயம் பொறுமை. இந்த ரமலான் முதல் விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறது பொறுமையாக இருக்கணும். பிள்ளைகளா இருக்கிறீங்க, நீங்க பொறுமையை இழந்துடுறோம். நான் கண்டிப்பா பிரேயர் பண்ணுவோம். ஏன்னா நீங்க இன்னைக்கு நடத்துகின்றது எனக்கு தெரிந்து ரமலான் சம்பந்தமான, அதுவும் ஒரு ஸ்கூல்ல இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்தது என் வயசுக்கு இது புது அனுபவமா இருக்கிறது. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி கலந்து கொண்டதில்லை. இதை நீங்கெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி நடத்துகின்ற பொழுது ஒரு மற்ற எல்லா ஒரு வார்த்தையை சொல்லணும்னா, நம்ம சிங்கம்புணரி மத நல்லிணக்குள்ள அற்புதமான ஒரு சிகரமாக, ஒரு நாடாக சொல்லணும். இந்த ஒரு கல்லு தான் உலகம் தான் பேசும். உலகம் ஒரு கல்லு தான், ஒரு வித்து தான், ஒரு வார்த்தை தான். இந்த ஸ்கூல் நீங்க நடத்துறீங்களே, இது இந்த சிந்தனை உங்களுக்கு எப்படி வந்து தெரியல, உங்களை ரொம்ப பாராட்டுறோம். இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் பிள்ளைகளை வச்சு அந்த மாதிரி நடத்துகின்ற பொழுது ஒரு வித்தை நீ போட்டுட்டீங்க. இந்த வித்து தான் இந்தியா கூட பேசும் பொருளாக நீங்களே ஆக்கி தந்துடுவாங்க. கண்டிப்பாக பிரேயர் பண்ணுவாங்க. இந்த ஏழைகளை உணர்த்துவதற்கு உண்டான பாடம் தான் ரமலான் சமுதாயத்தை காட்டுகிறது. முதல் விஷயம் பொறுமை, இரண்டாவது ஏழ்மையுடைய தராதாரத்தை, ஏழ்மையான நபர்களுடைய பசியை வெளிப்படுத்துவது. பல நாட்கள் பசி இல்லாமல் இருக்க, சாப்பிடாம இருக்காங்க பார்த்தீங்களா, அவனை ஒரு மிகப்பெரியவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இறைவன் காட்டுவதற்கு ரெண்டு விஷயத்தை தான் கற்றுக் கொடுக்கிறார் இந்த ரமலான். மூன்றாவது விஷயம் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், ரப்பி ஜித்னி இல்மா, உங்களுடைய வாழ்காலங்கள் எல்லாம் நீண்ட ஆயுளையும் இறைவன் கிருபையால் உங்களுக்கு நல்லா தந்துடுவானாக. துஆ செய்து பிரார்த்தனை பண்ணியதுடன் இந்த ஸ்கூல்ல படிக்கின்ற மாணவிகள் நீங்க போய் எல்லா மாணவர்கள் போய் இந்த நிகழ்ச்சியை எடுத்து சொல்லுங்க.
இதை சொல்லுகின்ற பொழுது எல்லாரும் மக்கள் ஆச்சரியப்படுவாங்க, உண்மையாக ஆச்சரியப்படுவாங்க. அதனால உங்களுக்கு செய்யக்கூடிய மிக முக்கியமான உபதேசம், நல்லா படிச்சு ஒரு நல்ல நிலைக்கு வந்து இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு சிறப்பு மிக்க ஒரு ஸ்கூலாக இறைவன் அருளால், இறைவன் கிருபையால் வளர்வுக்குண்டான வாழ்த்தையும் ரம்ஜானுடைய ஈதுல் ஃபித்ர் நல் வாழ்த்துகளையும் எங்கள் சிங்கம் ஜமாத் தலைவர் மற்றும் நிர்வாக சபா சார்பாகவும் அஜரத் என்ற தனிப்பட்ட அஜரத் என்ற முறையில் ஈதுல் ஃபித்ர் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு வாய்ப்பு தந்த இந்த ஸ்கூல்.